இயக்குனராக எனக்கு அவங்க எனக்கு பழக்கம் மதுரையில் அவருடைய தம்பி தான் நந்தா பிரியசாமி நந்தா பிரியசாமியை முதல் முதல்ல சந்திச்சது வந்து கலசா டப்பிங் நான் ஒரு படம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் கீழே சங்கர் சங்க நந்தா பிரியசாமி மேலே கல்லூரியின் கதை மிக்சிங்ல இருந்த இருந்தவர் கீழே வந்து மூன்கிட்ட பேசிட்டு போகும்போது சார் நீங்கள் மேலே வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி போய் மேலே போய் பார்த்து அந்த இன்ட்ரோல் பிளாக் சீக்வன்ஸு கம்சர் அதுவும் ஒரு இன்எஃபெக்ட் தான் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு எஃபெக்ட்ஸ்லாம் போட்டு நல்லா இருக்குது ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அந்த காலேஜ் டவரு அந்த டேப் ஆங்கிள் அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது டேக்கிங்ஸே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு அப்புறம் படம் முடியுமா அந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாலே வந்து அந்த படத்தை பற்றின டாக் கொஞ்சம் அதிகம் இருந்தது ஒரு புது டைரக்டர் நல்லா வந்திருக்காரு நல்ல படமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்புறம் நான் வந்து நந்தா கூப்பிட்டு என்னுடைய என்னுடைய கம்பெனிக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு ஒரு ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தேன் அந்த கதையை பண்ணி சொல்கிறேன் ரெண்டு லட்ச நேரம் ஏன் சொல்றாரு ஆனால் படம் தான் பண்ணி கொடுக்கல ரெண்டு லட்சம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்தேன் இப்போ படம் ரிலீஸ் டைம்ல இதே லேப் தான் பிரசாத் லேப் தெலுங்கு நல்லா இருக்கு கொஞ்சம் அவங்களுக்கு பணம் ஷார்ட்டேஜ் தேவைப்படுது பணம் ஷார்ட்டேஜ் இருந்தது சௌத்ரி சார் அப்போ என்னோட ரொம்ப நெருக்கமாக இருந்த நேரம் அப்போ அவர் கிட்ட சொல்றாரு ஏன்னா என்னப்போ இந்த கூட எதுவும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க ஏன்னால் நான் கூட மிக்சிங்கில் கொஞ்சம் பார்த்தேன் சார் நல்லா இருந்துச்சுன்னு சரி அப்போ நீ போய் தெலுங்கு வாங்கிறியா அவர் என்ன வேலை சொல்கிறாங்களோ சொல்லிவிட்டு வாங்கிருக்கேன் அப்போ நான் வந்து இங்கே நின்றுட்டுருக்கேன் அவருக்காக வந்து நின்று என்ன நந்தா நந்தா இருக்கார் ஆரியா இருக்கார் இங்கே அவரும் நின்றுட்டுருக்காரு ரிலீஸுக்கு எல்லாருமே நிற்கிறாங்க அப்போ நான் கேட்குறேன் நந்தாவை கூப்பிட்டு பணம் எதாவது சார்ட்டேஜ்னா சவுத்திரி சார் பணம் கொடுத்துருக்காரு அது செக்கு கொடுத்துருக்காரு ஏ வர சொல்லியிருக்காரு எதுனாலும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க கொடுத்துருங்க அப்படின்னு அவர் தம்பி ராம அண்ணா சொன்ன மாதிரி அவர் அப்படி தான் பேசுவார் அப்படியா சார் சொல்லிருக்கேன் சார் நான் பா அது என்ன அவங்க புட்டு சொல் பேசிகிட்ருக்கேன் சார் நான் பார்த்துக்கலாம் சார் இது நான் இல்லை இப்போ வரைக்கும் அப்படின் தான் இது இதே மீண்டும் அந்த விரல வேறு அப்படி வச்சுக்கிடுவாரு அவர் இப்படி தான் பேசுவார் அப்போ எனக்கு என்னென்னா ஒரு பெரிய ப்ரொடியூசரு தெலுங்கில் அப்போ ஒரு சௌத்ரி சார் சூப்பர் குட்ல தெலுங்கில் ரீமேக் பண்ணிக்கிட்டு இருந்த டைம் நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க கொடுக்க வேண்டிய நான் தான் அப்புறம் அவர் தெரில அப்புறம் நான் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு நமக்கு ரொம்ப நேரம் நிற்கிறதுக்கு வேலைக்காக நான் கிளம்பிட்டேன் அப்புறம் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு வழக்கம் போல தான் ஒரு நம்ம ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கும் பொழுது அந்த எதிர்பார்ப்பு கம்மியாகும் பொழுது அங்கேருந்து இதுக்கு இடையில் ஒரு சத்தியம் தட்டில் ஒரு படம் பார்க்க போயிருக்கேன் அப்போ அங்கே பார்த்து என்னை இன்ட்ரோலில் பார்த்துருக்காருன்னு தான் பார்க்குறாரு பார்த்துட்டு சார் ரிலீஸ் ஆகலை இன்னும் சார் நான் உங்களை விசாரித்தேன் வெளியில் எல்லாம் நல்ல விதமாக தான் சார் சொல்கிறாங்க அப்படின்னு என்ன கைவிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு நல்ல விதமாக தான் சொல்கிறாங்கன்னா என்ன நினச்சி வாங்கி வாங்க சரி நான் எனக்கு சிரிச்சுக்கிட்டேன் சரி மதுரை காரங்க அப்படி தானே இருப்பாங்க அப்படின்ட்டு அப்புறம் அதுக்கப்புறமா வந்து அந்த படம் எதிர்பார்த்த ஒரு வெற்றியை பெறலை ஆனால் ஒரு அடையாள படமாக இருந்துச்சு பாட்டு நல்லா இருந்தது ஆரியா நல்லா இருந்தது டேக்கிங்ஸ் நல்லா இருந்தது அப்புறம் நான் வந்து இந்த யோகியை தொடங்கும் சுப்பிரமணிய சிவா என் கூட சேர்ந்து யோகி தொடங்கும்போது நந்தா தான் என் கூட வந்து இருந்து அந்த படத்துக்கு முழுக்க முழுக்க கோ டைரக்டராக ஒர்க் பண்ணார் யோகியில் ஆனால் அப்போ சொன்னார் சார் இந்த படம் வேணாம் சார் உங்களுக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லை ரெண்டு பேர் தான் எனக்கு அந்த படம் வேணான்னு சொன்னது ஒன்று பொண்ணு சார் சொன்னார் இன்னொன்று நந்தா சொன்னாங்க நான் சரி இல்லை கமிட் பண்ணிட்டேன் நான் சுப்பிரமணி சிவாரு பிக்பீன் ஒரு மலையாள படத்தை ரீமேக் ரைட்ஸ் வாங்கி பண்ணுறதா இருந்தோம் அதை எடுக்கலாம்னு சொல்லி எடுக்கும்போது இல்லை வேணாம் இன்னும் ஒரு கதை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் கனி எல்லாம் போய் உட்காந்து மதுரையில் பாண்டிய ஹோட்டலில் உட்காந்து ஒரு அருமையான ஒரு ஸ்கிரிப்டு கனி அடிக்கடி சொல்லுவான் அந்த படத்தை எடுக்காமல் விட்டீங்க நீங்கள் என்ன ஒரு நல்ல கதையை எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு எழுதி முடிச்சுட்டு சாங்லாம் கம்போஸ் பண்ணியாச்சு முடிச்சுட்டு வரும்போது சுப்பிரமணிய சிவா திருப்பி வந்து அண்ணே இந்த வேற ஒரு படம் பண்ண ஆரம்பிச்சாரு சாங்லாம் கம்போஸ் பண்ணியாச்சு இப்போ வந்து இதுன்னு அப்படி மாறினது தான் இந்த யோகி அப்போ சொன்னார் ஒன்று ஒன்றுன்னு சொன்னார் வேணாம்னார் நந்தான் வேணான்னார் ஆரம்பிச்சிட்டோம் சரி டேரெக்டர் ஒரு டேரக்டரை கமிட் பண்ணிட்டோம் அனௌன்ஸ் பண்ணியாச்சு நிறுத்த வேணான்னு அப்படி எடுத்தோம் அதில் நடிச்சிருப்பார் நந்தால் இது யோகியில் நந்தா நடிச்சிருப்பார் இப்படி தான் நந்தாவோடைய எனக்கு ஒவ்வொரு படம் பண்ணும்போது அவர் ஆனால் முயற்சியிலே இருப்பார் எதையாவது புதுசாக பண்ணணும் பண்ணணும்னா அப்புறம் சார் இந்த விட மாட்டேன் சார் இந்த விட பாருங்கள் வேறு படம் பண்ணுறேன் பாரு அப்படின்னு மாற்றி யோசின்னு ஒரு படம் ஒரு மாற்றி யோசின்னு படம் பண்ணார் பயங்கரமாக ரொம்ப ஆனால் நம்பிக்கையோடு தான் பேசுவார் ஒவ்வொரு படத்தையும் நான் படம் பார்த்தேன் பார்த்துட்டு டைட்டிலை மட்டும் மாற்றி யோச்சிருக்கேன் படம் கொஞ்சமாவது அது மாற்றி யோசிச்சு

அவர்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தாரு அது என்னையே பாக்க அவர்கிட்ட போய் உட்காந்து அவர் உடனே என்கிட்ட கேட்டாரு அவர் என்ன பார்த்தோன்னு சார் அமித் சார் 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 வாங்க சார் பேசிட்டு இருக்கேன் சார் நாங்கள் எப்படி பண்ணிடுவோம் சார் ரைட்டு இப்படி ஒவ்வொரு படம் பண்ணும்போது அப்ப நான் சொல்லுவேன் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சார் பார்த்தீங்களா சார் படம்னா சும்மா அப்படி பண்ணிவிட்டு எனக்கு என்னன்னா சினிமாவில் வாய்ப்புகள் வந்து எப்போதான் இருக்கு இதே கோடம்பாக லட்சம் பேர் தெரியல வாய்ப்பு கிடைக்காம இப்போ வாய்ப்பை சரியா பயன்படுத்த வேண்டிய பொறுப்பு இயக்குநர் இருக்கு ஒரு முதலாளி பணத்தை எங்கேருந்து இருந்து எடுத்துகிட்டு எடுத்துட்டு ஒரு தடவை மிஸ் ஆகலாம் ரெண்டு தடவை மிஸ் ஆகும் ஒவ்வொரு தடவ உனக்கு மிஸ் ஆகும் அப்படின்னா இல்லை சார் இந்த இந்த தடவை அப்புறம் இப்போ இந்தி படம் ஹிந்திக்கு ஸ்கிரிப்ட் எழுதினாரு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரு ஆனா என்னன்னா நந்தா அந்த உழைப்பு அந்த முயற்சி அந்த தேடுதல் இருந்துக்கிட்டே இருந்தது அது நான் கணிக்கிட்ட பார்த்துருக்கேன் கணிய இருந்து எனக்கு தெரியும் அவனுடைய தேடுதல் அவனுடைய பருத்தி வீரன் ஷூட்டிங்லலாம் திட்டு வாங்கிட்டு கோச்சுட்டு வந்துட்டான் காய்ச்சல் அவனுக்கு அப்புறமா திரும்ப வந்து அந்த அந்த ஈகோலாம் பார்க்காம திரும்ப தேடிக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அது நந்தாகிட்டே இருந்தது அப்புறம் இப்போ இந்த படம் இப்போ சொன்னார் சார் இந்த மாதிரி இப்போது சார் நீங்கள் மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கேன் சார் நீங்கள் கண்டிப்பாக அந்த தடவை உங்களுக்கு பிடிக்கும் நான் உங்களுக்கு காட்டுறேன் சார் எத்தனை தடவை தான் என்னை ஏமாற்றுவேன் தெரில அப்படின்னு நினச்சி தான் அந்த படம் பார்த்தேன் படம் உண்மையிலே படம் எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது பிடிச்சிருந்தது இந்த படம் பார்த்துட்டு அழுதுன்னு சொன்னதில் பாதி உண்மை பாதி வந்து கொஞ்சம் தூக்க கலக்க வேற இருந்தது அதனால சார் கண்ணு கலங்கி இருந்துச்சு நந்தாவோட புத்திசாலித்தனம் என்னன்னா படம் பார்த்து வெளியே வரும்போது ஒருத்தர் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காரு ரெடியா ஆமா அப்படியே கண்ணு லேசா சார் அப்படியே கலங்கி வந்து உடனே சார் அழுட்டியில் இப்போ அந்த வீடியோ வேற எடுத்துக்கிட்டு இல்லன்னு இல்லைன்னு சொன்னேன் என்ன சார் அழுது சார் அழுது சார் இல்லை நன்றா சார் தெரியுது சார் அழுது என்னையா அவனு கேட்டேன் அழுது ஆனால் படத்தில் ஒரு காட்சியில் நான் கண் கலங்கிட்டேன் அது அந்த குழந்த ரெண்டாவது குழந்தை ஒரு ஒரு கட்டத்தில் பேசும் அந்த இடத்துல கண் கலங்கிட்டேன் படமும் இறுதி அந்த இதுவும் வந்து எனக்கு ரொம்ப மொத்தத்தில் படம் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான பிடிச்ச படமாக இப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் நந்தா கரெக்டாக அந்த படத்தை செஞ்சுருக்காரு அது அவங்க குடும்பக்காரத்துக்கு இந்த இடத்த ரீச் பண்ணிட்டேன் இப்போ இந்த படம் எவ்வளோ பெரிய வெற்றி அடையும் எவ்வளோ வசூல் கொடுக்கணும் அதெல்லாம் நம்ம கையில் இல்லவே இல்லை அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதே இல்லை வெற்றி அடையுது அதுவும் தேவையில்லை நாம் நாம் நினைச்ச ஒரு இடத்தை அடையிறோமா நான் நினைச்ச வேலையை செய்கிறோமா அந்த பொருள் மற்றவங்களுக்கு திருப்தியாக இருக்கா அப்படி தான் நான் பார்ப்பேன் படத்தை அந்த அளவுக்கு ஒரு தகுதியான படமாக இங்கே இதுக்கு முன்னாடி இயக்குநர்கள் பேசினதான் சொன்னால் சார் சொன்னது போல் வாழைக்கு பிறகு ரொம்ப மனதிற்கு நெருக்கமான படம் திருமாணிக்கம்னு சொன்னால் அது பந்து பார்த்தோம் லப்பர் பந்து கம்ப்ளீட் அது நான் ரொம்ப ரசித்து பார்த்த படம் ஆனால் மனசுக்கு ரொம்ப நெருக்கமானது வாழைக்கு பிறகு இந்த படத்தை தான் நான் பார்க்குறேன் படத்தில் இருக்கிற கதை அந்த கரு ஒடி அம்மா மொத்த கதையும் சொல்லிட்டாங்க படம் பார்த்தா எங்களுக்கு தான் தெரியும் இதுல என்னன்னா புரொடியூசருக்கு ஒரு நேரம் தான் கதை சொன்னாரான் படியூகர் சிவகங்கை ரெண்ட அவங்க சொன்னாங்கன்னா படம் பார்க்கல பார்க்கலன்னு பார்க்காத படத்தை கதை இவ்வளோ சிறப்பாக சொல்றாங்கன்னா எப்படி அழுத்தியிருப்பாரு எப்படி ஒருத்தவங்களை கன்வின்ஸ் பண்ணிருப்பாரு அப்ப நான் சொன்னேன் நான் கண்ணிட்ட பக்கத்துல உள்ள சொன்னேன் ரெண்டு மணி நேரம் சொல்லியிருக்காருன்னா சம்பளத்தை விட குறைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிருப்பாரு பெரிய போராட்டமா தான் அது இருக்கும் போல பயங்கரமான ஆளு அப்படி பேசுறதுல வந்து அந்த உண்மையிலே கண்டுபிடிக்க முடியாது இப்ப வரைக்கும் தம்பிரமாயா சொன்னதுன்னு ஒரு உண்மை உண்மையிலே நடிகிறாரா உண்மையா இருக்காரா இப்போ வரையும் கண்டுபிடிக்க முடியல நானும் நானும் ஒரு ஆள் கொஞ்ச நாள் படம்னா தெரிஞ்சிடும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஆளாக இருக்குது ஒரு மிஸ்ஸிலே இருக்கிறது நன்றாக பெரிய அந்த படத்தோட கதை வந்து ரொம்ப சாதாரண விஷயம்னா அறத்தோட வாழ்கிறது ஒரு மனிதன் நேர்மையாக வாழ்கிறதுன்றது மனிதன்கிட்ட நேர்மையாக இருக்கணும் அந்த நேர்மை இன்னைக்கு போகக்கூடிய காலகட்ட சூழலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போய் புத்திசாலித்தனமாக வாழ்வது தான் வாழ்க்கையாக மாறிடுச்சு ஒரு போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே போய் ஒரு நேர்மையான போலீஸ்காரன் ஒத்தையால் வாழ்கிறது ரொம்ப கடினமானது ஏன்னா முன்னாடி சாவடிச்சிருவான் அந்த வீட்டுக்கார பார்த்தியா அவர் டெய்லி வரும்போது ரெண்டு பையன் எடுத்துகிட்டு வர்றாரு இந்த வீட்டுக்காரர் பார்த்தியா இவரை பார்த்தியா அவர் வந்து பைக் வாங்கியிருக்காரு அவங்க மாமனார் கார் வாங்கி கொடுத்துருக்காரு அப்போ ஒரு ஒரு சமூகத்துக்குள்ளே தனியாக ஒருத்தர் நேர்மையாக வாழ்வது ரொம்ப கஷ்டம் இதை எல்லா வேதங்களும் சொல்லியிருக்கும் எல்லா மகான்களும் சொல்லியிருப்பாங்க நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் முகமது நபி ஒரு இடத்துல சொல்கிறாங்க ஒரு காலம் வரும் அந்த காலத்தில் சத்தியமும் உண்மையும் நேர்மையுமாய் ஒருத்தர் வாழ்றதுன்றது இருக்குது இல்லையா அது உள்ளங்கையில் நெருப்பு துண்டை வைத்து கொண்டிருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க வாழவே முடியாது இங்கே உண்மையும் பொய்யும் கலந்திருக்கும் உங்களுடைய வருமானம் சரியானதா சரி இல்லாததான்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது எது தடுக்கப்பட்டது எது சேர்ந்ததுன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவோம் அது போன்ற ஒரு சூழலை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அந்த மாதிரியான ஒரு தான் இந்த படத்தோட கதை அதில் கனி என்னவா வாழ்ந்துருக்கான் அந்த கதாபாத்திரம் மாணிக்கமற்ற கதாபாத்திரம் என்னவோ வாழ்ந்து இந்த படத்தை பார்க்கும்போது ரெண்டு விஷயம் எனக்கு பழைய விஷயங்கள் நினைவுக்கு வந்ததில் நாம் தவறு செஞ்சுருக்கோம் சின்ன வயசில் நிறைய தவறு செஞ்சுருப்போம் வீட்டிலே கூட திருடியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன் வீட்டில் திருடுறதெல்லாம் கணக்கில் வைக்க முடியாது நம்ம வீடு எனக்கு ரொம்ப காலமாக மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தது நான் சேது படத்தில் வந்து உதவி இயக்குநராக இருக்கும் பொழுது கந்தசாமி தான் தயாரிப்பாளர் இந்த காஸ்டியூம் பர்ச்சேஸ்க்கெலாம் நான் போவேன் நான் அவர் வந்து கொஞ்சம் காசு கம்மியாக தான் கொடுப்பாரு ரொம்ப நிறையா செலவு பண்ணுற தயாரிப்பாளர் கிடையாது அப்போ காஸ்ட்யூம் பர்ச்சேஸ் போகும்போது நம்ம கூட இருக்கவங்க இருப்பாங்களா நம்ம சும்மா இருந்தால் கூட இருக்க இருப்பாங்களே அப்படின்னு ஒரு சட்டையை பார்த்தோம்னா சார் எடுத்துருங்க சார் இப்போ என்ன சார் அப்படியே கம்பெனி கணக்கில் போயிடும் யார் சார் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ரெண்டு சட்டையை எடுத்துகிட்டேன் இப்போ இந்த படம் பார்த்தோம்னா கந்தசாமி பார்த்து அந்த சட்டைக்கான காசை கொடுக்கணும்னு தோன்றியிருக்காமல் போகிறது அப்படின்ற ஒரு இதை கொஞ்ச நாள் மனசில் வச்சுருந்தேன் கொடுப்போம்னு அப்புறம் இன்னொரு புத்தி ஒன்று சொல்லும்ல எவ்வாறு சம்பளமே கொடுக்கல அதனால நான் கழிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம நம்மளை நாமளே கேட்டிக்கிடுவோம் இல்லையா அதுதான் அனன்யா கதாபாத்திரமாக இருக்குது அதாவது ரெண்டுமா இருந்து கத்தி மேலே நடக்கிற மாதிரி இப்போ கந்தசாமி பார்த்து ரெண்டு சட்டை இப்போதான் இருபது சட்டை இருபது வேஷ்டி எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டு மன்னிச்சுருக்கேன்னு கேட்கணும் போல இருக்கு இப்ப படம் பார்த்த உடனே அந்த தாக்கத்தை ஏற்படுத்துது அதே போல் என்னுடைய கல்லூரி காலம் முடிஞ்ச உடனே என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய கடையில் எனக்கு வேலை கொடுத்தாரு ரொம்ப நெருங்கின நண்பர் அவர் பேர் வந்து தாளமுத்து அப்போ சிகரெட்டுக்கு காசு வேணும் இல்லையா சிகரெட்டுக்கு காசு இல்லாமல் அப்போ மதுரையில் இந்த கீழமா மாசி பஜார் இருக்கும் அந்த பஜாரில் பார்த்தீங்கன்னாக்க சில்லறைன்னு தனியாக கொண்டு வந்து கொடுப்பாங்க சில்லறை கிடைக்காது இந்த இந்த நாலணா எட்டணா எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பொட்டமாக கட்டி கொடுப்பாங்க அது லிங்கசாமி தெரியும் நினைக்கிறேன் இந்த மாதிரி சில்லறை கொண்டு வந்து கொடுத்தா அதுக்கு ஒரு கமிஷன் கொடுக்குறது அந்த மாதிரி வாங்கி வாங்கி சில்லரை வாங்கி வைப்பாங்க அப்போ சிகரெட்டு காசுலலாம் என்ன செய்வேன்னா அப்படி பீரோவில் சில்லரை போட்டுன்னு இருக்கும் அப்படின்னு ஒன்று எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன் அது ஒரு இருபத்தஞ்சி ரூபா நாலு நாவாக இருக்கும் கொண்டு போய் நாலு நாவாக கொடுத்து கிங் சைஸ் தான் வாங்கி குடிக்கிறது திருந காச கிங் சைஸு இப்போ அதையும் யோசிக்கிறேன் நான் இப்போ அந்த நண்பர்கிட்ட போய் சொல்லணும் அப்பா உங்கள் கடையில் நான் சில்லறை காசு திருட்டி இருக்கேன் சாத்தியமாக அவங்ககிட்ட நான் திருப்பி கொடுத்துருக்காங்கன்னா மன்னிக்கவாது செய் ரெண்டில் ஏதாவது ஒன்று அப்படின்னு இப்போ நான் இதை ஏன் பொது இடத்துல சொன்னா இது ரெண்டையுமே அவங்க பார்ப்பாங்க பார்க்கணும் அதனால தான் இந்த படத்தை பார்த்துட்டு நான் தனியாக அவங்ககிட்ட போய் சொல்லியிருக்கேன் எனக்கு இந்த இடத்துல சொல்கிறது சரின்னு தோணுது எனக்கு அதனால தான் நான் இந்த இடத்துல சொல்லுங்க அப்போ மனிதன் தன் உணர்வு என்னவா வாழும் வறுமையில் நேர்மையாக வாழ்கிறது இருக்குல்ல அதுதான் இருக்கிறதுலே கஷ்டம் அப்படி வாழ சொல்லி கொடுக்குற படம் தான் இந்த படம் அது அப்புறம் வடிவரசிகம்மா அவங்கள நான் வந்து ஒரு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு காலகட்டத்தில் சிவப்புருஜாக்கள் பார்த்தேன் அப்படின்னு சக்தி தேட்டரில் கமலஹாசன் ரசிகர் அதனால் நாங்கள் போய் உட்காந்துருவோம் நமக்கு என்னென்னா சின்ன வயசுலேருந்து கமலஹாசனை ரசிப்போம் ஆப்போசிட்டில் இருக்க ஹீரோயினு பிடிக்காது கமலஹாசனை மட்டும்தான் அவங்க ரசிக்கணும் அதில் உங்களுக்கு ரசிகர்கள்லாம் ரசிகர்கள்னா படத்தில் திரைப்படங்களில் படங்கள்ல வில்லனா வில்ல வந்து ஹீரோ ரஜினி சாரையோ கமல்ஹாசனையோ திட்டுனா இங்கே கீழேருந்து ஆடியன்ஸ் பூரா திட்டுவோம் நாங்கள் சின்ன வயசில் அது மாதிரி அவங்களுக்கு அதான் முதல் படம் நினைக்கிறேன் நான் ஒரு ரோஸ் கலர் ஒரு சில்க் ட்ரெஸ் மாதிரி போட்டிருப்பாங்க ஃபர்ஸ்ட் இன்ட்ரொடக்ஷன் ஷார்ட்டு இன்டர்வியூக்கு வந்திருப்பாங்க கமலாசன் சாரை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் அப்படி உட்காந்துருக்கு ஒரு கேரக்டர் எனக்கு இப்படி பார்ப்போம் யார் இந்த பூக்கூட

காலமும் சினிமாவும் எவ்வளோ விசித்திரமானது பாருங்கள் அந்த படத்தை எடுத்த ரெண்டு படத்தையும் எடுத்த பாரதி ராஜா சார் இந்த படத்தில் அவங்களுக்கு ஜோடி என்ன நடிச்சிருக்காங்க நான் அப்படியே அதை இதை பார்க்கும்போது எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருந்துச்சு சார் சினிமா எவ்வளோ இந்த ஆர்ட் எவ்வளவு நம்மளை கொண்டு வந்து எப்படிலாம் கொண்டு வந்து மாற்றி கொண்டு வந்து நிற்குதுன்னு ஸோ அதனால் அவங்க சொன்ன மாதிரி ரவிமரியா சொன்ன வார்த்தை ரொம்ப உண்மை நாசர் சாரும் பாரதி ராஜா சாரும் வந்து குறைவாக நடிச்சிருக்காங்க ஆனால் மனசில் நின்றுட்டே இருக்காங்க ரெண்டு கேரக்டருமே பாரதி ராஜா சார் அல்டிமேட் பிரமாதப்படுத்திட்டார் அவருடைய தவிப்பு ஒன்றுமே சொல்லணும்னா அவர் இயல்பாக மேக்கப் இல்லாமல் இருக்கார் இல்லைன்னா ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு ஒரு ஜாக்கெட்டை போட்டு ஒரு டீஷர்ட்டை போட்டு இருப்பார் இல்லையா இதுதான் பாரதி ராஜா சார் அவ்வளவு இயல்பாக ராஜா சார் நல்லா நடிப்பார்கள் எனக்கு தெரியும் அவருடைய குற்றப்பரம்பரை கதையை வந்து எடுக்கிறதுக்காக எங்கிட்ட அவர் வந்து தாத்தா நான் பெயரேன் இது நடிக்கிறதுக்காக என்கிட்ட நடிச்சுக்காம சார் ஆஃபீஸில் உட்காந்து மறந்து போயிட்டு நான் அவர் நடிச்சுக்கலாம் சொன்ன பார்த்து பிரமாதமாக நடிச்சாரு அந்த பேக்காமன்னு ஒரு கேரக்டர் இதில் வந்து வாழ்ந்துட்டார் ரொம்ப சின்ன கதாபாத்திரம் அந்த தவிப்பு அந்த ஏக்கம் அதெல்லாம் பிரமாதப்படுத்திட்டாங்க அப்புறம் அனன்யா அதாவது அவங்க இப்பவும் வந்து ஒரு காலேஜுக்கு போகிற ஒரு ஹீரோயின் மெட்டீரியலாக தான் இருக்காங்க ஆனால் ரெண்டு குழந்தைக்கு அம்மாவா ஒரு தவிப்போட அந்த பதட்டத்தோட எல்லா சீனுமே ரொம்ப சிறப்பாக இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது ஸோ பாக்கி சின்ன சின்ன கேரக்டர் தம்பி ராமய் அப்படின்னு வந்தாருன்னா உள்ளே வரும்போது இந்த ராஜாஜி ராஜா இன்ட்ரோடக்ஷனில் ரஜினி சார் வருவார்ல ஒரு கோட் ஷூட்டோட காரில் அந்த கேமரா தான் இல்லை அதே மாதிரியே கேமரா இருக்கிற இல்லைங்க இல்லையா பேக்கு அதே மாதிரியே வந்து இறங்கியிருக்கார் லண்டன் ரிட்டர்னா யூகே ரிட்டர்னு ஆமாம் யூகே ரிட்டர்னு ஏதோ ஒன்று சொல்கிறாரு எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க படம் ரொம்ப நிறைவான ஒரு படமாக இருக்குது படம் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு இது நந்தா படம் மாதிரியே இல்லை ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப டைட்டிலை கவனிக்காமல் விட்டேன் எப்படி கவனிக்காம விட்டேன்னு தெரியல ஷார்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது ரொம்ப டெப்த்தாக இருக்குண்ணே இப்போ தான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த இது கிடைச்சிட்டு என் தம்பி சோமார் தான் கேமரா ரொம்ப நான் படம் பார்க்கும்போது நினைக்கிறேன் நான் இவ்வளவு நல்லா இருக்கு இதெல்லாம் எடுக்க மாட்டாங்க நம்மளுக்கு அப்படின்னு பிரமாதப்படுத்திட்டா சுகுமார் சுகுமாரே எனக்கு வந்து பல வருஷமாக தெரியும் எனக்கு ஸோ இப்படி எல்லாருமே நிறைவாக செஞ்சிருக்கிற படம் இந்த படத்தை பற்றி யாராவது உங்கக்கிட்ட இங்கே பேசினவங்க அதிகமாக பேசியிருந்தாங்கன்னா அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கணும் ஏன்னா நீங்கள் ஒரு கிரிட்டிக் பாயிண்ட் ஆஃப் படம் பார்ப்பீங்க நீங்கள் பார்க்கும்போது சின்ன சின்ன பிளாஸ் இருக்கும் படத்தில் அது இருக்குது அது எனக்கு தெரியும் உங்களுக்கும் அது தெரியும் உங்கள் கண்ணுக்கு தெரியலாம் ஆனால் அதையெல்லாம் தாண்டி எனக்கு முன்னாடி இங்கே பேசின யாரோ சொன்னாங்க நீங்கள் நினைச்சாலும் கூட இந்த படத்தை தப்பாக எழுத முடியாது அந் அதுக்கான ஒரு தரமான படமாக இருக்குது நந்தா தனக்கான இடத்தை அடைஞ்சிட்டாரு நான் நினைக்கிறீங்க மற்றபடி இது சொல்ல மறந்துட்டதான்னு தெரியலை சார் சொல்லும் வார்த்தை சொன்னார் இந்த படம் தமிழ் சமூகத்திற்கு அவசியமான படம்னாரு மனித சமூகத்திற்கு அவசியமான படம் எந்த சமூகமாக இருந்தாலும் நேர்மையாக உண்மையாக வாழணுன்றது அதுக்கான படம் படம் ரொம்ப நிறைவாக இருக்குது சரி கனி கனி வந்து ஒன்று பத்து ஊரில் நடிச்சிருப்பான் அவங்களுக்கு தெரியும் அந்த பஞ்சு முட்டா இசையில அதுக்கப்புறம் ஈசன் பார்த்தேன் நான் ஈசன்லலாம் அப்படி வர்றப்பான ஒரு போலீஸ்காரன் அந்த பிள்ளையே நின்றுக்கிட்டே இருப்பான் என்கிட்ட கேட்டேன் சாசிட்ட ஏண்டா அவன் நெஞ்சை நூற்றிக்கிட்டே நிற்கிறேன் சும்மாவே நிற்க போலீஸ்காரன் தான் நெஞ்சை மாடா அப்படின்னு அப்படி அப்புறம் நிறையா படம் பார்த்தேன் என்ன இப்போ ஒரு மாதிரியாக போயிட்டே இருக்கான் நின்று ரவி முறை சார் சொன்ன மாதிரி இந்த கதாபாத்திரத்தை இவனை விட யாராலையும் சிறப்பாக நடிக்கவே முடியாது ஒரு புள்ளி கூட படத்தில் எங்கேயுமே எந்த காட்சியிலையுமே எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் அங்கே கொஞ்சம் மிஸ் ஆகும் அவனுக்கு நடிப்பு வந்து அப்படியே சும்மா அப்படி போகிற போக்குள்ள பொறி சாப்பிட்ற மாதிரி ஆகிடுச்சி அவ்வளவு ஃபிட்டாக இருக்குது இந்த கேரக்டர் படத்தின் முதல் காட்சியிலிருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப ஃபிட்டாக இருக்குது கனியை தவிர இந்த கதாபாத்திரத்துக்கு யார் செஞ்சிருந்தாலும் சரியாக வந்திருக்காது கனி வந்து ஒரு தேர்ந்த நடிகனாக மாறிட்டான் வாழ்த்துக்கள் கனி நிறையா பேர்த்துக்கு அப்பாவாக நடிச்சிருக்காங்கன்னா எனக்கும் அப்பாவா ஒரு படத்தில் நடிச்சுன்னா நல்லா இருக்கும் நான் எல்லா எல்லாரையும் பற்றி சொல்லி ஆச்சு நினைக்கிறேன் படம் ரொம்ப சரியான நிறைவான படம் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை இந்த திருமாணிக்கம் கரெக்டு தான் அது அந்த ஒரு டைட்டில் இருக்கு அந்த திருன்ற டைட்டில் அது மரியாதைக்குரிய ஒரு சொல் இருக்கு இல்லையா அது மரியாதைக்குரிய சொல் மரியாதைக்குரிய படத்தில் வந்து சேர்ந்துருக்கு நான் தான் வாழ்த்துக்கள் இவ்வளோ நேரம் காத்திருந்த எல்லோருக்கும் உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் நன்றி